liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு மாநில துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இப்போ தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் மீது அடுக்கடுக்கான அவதூறுகளை அடுத்தடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிக்கிட்டே வராரு. முதலில் அந்த பெண்ணியம் குறித்தான பெரியார் இப்படிலாம் பேசினார், யாரோ உங்களுக்கு இச்சை தீர்க்கணும்னா நீங்கள் உடலுறவு வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் சொன்னதாக ஒரு அவதூறுகளை பரப்புனார். அது எல்லோருமே மறுத்து பேசினாங்க, ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கு பிபிசி தமிழில் 1953 மே 11ஆம் தேதி விடுதலையில் வெளியே வந்த அந்த 4 பக்கங்களுமே வெளியிட்டு பெரியார் இது போன்ற எங்குமே பேசவில்லை, அதற்கான ஆதாரங்களை பிபிசி வெளியிட்டிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒரு படத்துல வரும் தெரியுமா, கங்கா சந்திரமுகியாக மாறி நிற்கின்ற கோலத்தை பார் அப்படின்னு. அப்படியாக இவர் மாறி நிற்கிறார். ஒரு காலத்துல தந்தை பெரியாரை போற்றி பேசியவர் தான் இன்றைக்கு சந்திரமுகியாக மாறி நிற்கிறார் அப்படிங்கிறத எங்களால உணர முடியுது. அதுலயும் அவரோட அந்த பிரஸ் மீட் எல்லாத்துலயுமே ஒரு பதைபதைப்பு, ஒரு பதட்டம், பொய் சொல்லுகின்ற பொய்யை சரியாக சொல்லிவிட வேண்டுமே என்பதான ஒரு எண்ண ஓட்டம் இருக்கிறதையெல்லாம் நம்மளால உணர முடியுது. இவர் தானே ஆமைக்கறி சாப்பிட்டேன், அந்த நம்முடைய ஈழத்தின் மா வீரனோடு ஆமைக்கறி சாப்பிட்டேன், மெனு என்ன தயாரிக்கிறதுன்னு நாங்க யோசிச்சோம், நாங்க உட்கார்ந்து பேசினோம், மணிக்கணக்கா பேசினோம், இப்படியெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருப்பவர். நமக்கும் வெளிநாட்டில் பல ஈழத்தமிழர்கள் நண்பர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சொல்றதே இவரை போன்ற ஒரு புழுகு மூட்டையை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறதுதான். ஒரு 2 நிமிஷம் அவருக்கு புகைப்படம் எடுப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது நம்முடைய மாவீரனோடு. ஆனால் அதை வைத்துக் கொண்டு இவர் எப்படியெல்லாம் திரள் நிதி திரட்டினார், மற்றவர்களிடமிருந்து கையேந்தி கையேந்தி தன்னுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்தி கொண்டார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவர் பேச ஆரம்பித்த அந்த காலத்திலேயே நாங்கள் உணர்ந்தது இவர் முற்ற முழுக்க சங்கிதான் அப்படின்னு. ஆனால் அந்த கொண்டையை மறைச்சு மறைச்சு பேசினார். இப்போ முற்ற முழுக்க அந்த கொண்டையை மறைக்காம வெளிப்பட்டு விட்டார், தன்னைத்தானே வெளிப்படுத்தி விட்டார். இவர் சங்கியின் குரலாக, நாக்பூரின் குரலாகத்தான் இருக்கிறார். மனுநீதியின், மனு அநீதியின் குரலாகத்தான் இருக்கிறார். இன்றைக்கு பிபிசி மிக அற்புதமான ஒரு வேலையை செய்திருக்கிறது. அதாவது 1953 மே 11ஆம் தேதி வெளிவந்த அந்த விடுதலை இதழை வெளியிட்டு 4 பக்கத்தையும் வெளியிட்டு அதுல எந்த இடத்திலும் தந்தை பெரியார் சீமான் பேசியதை போல் கொச்சையாக அல்லது கண்ணிய குறைவாக பேசவில்லை அப்படிங்கறத எடுத்து போட்டிருக்காங்க. அந்த இதழ்ல கொடுக்கப்பட்டிருக்கிற தகவல் என்ன, எதை பற்றிய செய்தி இருக்கு அதிகமானா, தென் சென்னை திராவிட கழக மாநாடு குறித்த செய்தி இருக்கு. அடுத்தது பிள்ளையார் உடைப்பு போராட்டம் பற்றிய செய்தி இருக்கு. இதுதான் அன்னைக்கு வெளிவந்த அந்த நாளிதழ்ல இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் நம்மிடம் ஒரு நூல் இருக்கு தம்பி, இதுதான் மனு நீதி, ஒரு குலத்துக்கு ஒரு நீதி அப்படின்னு தந்தை பெரியார் எழுதியிருக்கிறார். இது எதை பற்றிய தொகுப்புனா, மனு நீதி என்று இவர்கள் கொண்டாடுறாங்கல்ல, அந்த மனு நீதியில என்ன மாதிரியான கருத்துகள் சொல்லப்பட்டிருக்குன்னு அவர் அப்படியே மிகப்பெரிய பட்டியல் கொடுக்கிறார். மனுநீதி எப்படி எழுதப்பட்டது அப்படிங்கிறத பத்தியும் சொல்றாரு. அதுல பிரம்மன் என்கின்ற அந்த இவர்கள் வணங்குகின்ற கடவுளை பற்றிய ஒரு செய்தி பிரம்மன் தான் சொல்லி இருக்கிறார் பெண்களை பற்றி கண்ணிய குறைவாக என்பதை மிக தெளிவாக தந்தை பெரியார் எடுத்து காட்டுகிறார். சீமான் சொன்னார்ல, தந்தை பெரியார் சொன்னதாக ஒரு வாசகம், தாய் பற்றி, மகள் பற்றி, மனைவி பற்றி, எந்த பெண்ணை பற்றியும், அது எல்லாம் பிரம்மன் சொன்னது மனு நீதியில். அதை தந்தை பெரியார் எடுத்து காட்டுகிறார். மிக தெளிவாக இந்த புத்தகத்தில் இருக்கு. மனு நீதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்பதாக ஒரு நூல் தந்தை பெரியார் எழுதியது. நம்முடைய சுயமரியாதை இயக்க பிரச்சாரம் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க இந்த நூலை. அதுல மிக முக்கியமாக ஒரு பேரை படிச்சு காமிக்கிறேன். இது ரொம்ப அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் தான், ஆனா மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நாம் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்தும் போது இவர்கள் சங்கிகள் கொண்டாடுகின்ற மனு நீதியில் தான் இப்படியான கொச்சையான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத தந்தை பெரியார் அப்பவே எடுத்து காட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட மனு நீதியவா நாம நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின் ஆதாரமாக வைத்துக் கொள்வது என்கின்ற கேள்விதான் இப்போது நாம் யோசிக்க வேண்டியது. இத பாருங்க. பரமசிவன் பார்வதி கல்யாணத்தில் பிரம்மா புரோகிதனாக இருந்து விவாக ஓமம் செய்தான். பார்வதி ஓமகுண்டத்தை பிரதட்சணம் வருகையில் இடது கையினால் முந்தானையை தூக்கி பிடித்து கொண்டு வந்தாள். அப்படி வருகையில் அவளுடைய இடையை ஒட்டிய தொடை பிரம்மா கண்களுக்கு பட்டது. அதை பார்த்தவுடன் பிரம்மா மோகித்ததால் இந்திரியம் ஸ்கலிதமாயிற்று. அதை ஓமகுண்டத்தை சுற்றி இருக்கும் கலசத்தில் பிரம்மன் விட்டான். உடனே அதில் அகத்தியன் பிறந்தான் அப்படின்னு அது ஒரு விஷயம் மனுநீதியில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ரிஷிகள் எப்படி பிறந்தார்கள், இதே பிரம்மனின் ஸ்கலிதத்தால் என்று மிகப்பெரிய பட்டியல் வருகிறது. அப்புறம் மிகுந்த இந்திரியத்தை குளத்தில் தாமரை பூவில் விட அதில் பத்மை என்கின்ற புத்திரி பிறந்தாள். அந்த புத்திரியான பத்மையின் அழகை கண்டு மோகித்து சேர பிரம்மன் கேட்க அவள் சம்மதிக்க மறுக்க அவளுக்கு சமாதானமாக வேத வாக்கியத்தை சொல்லுகிறார் பிரம்மா. மாதர முபைத்தியை கசார முபைதி புத்ராதீத சகாமார்த்தி நா பத்ர லோகா நாஸ்தீத சர்வம் பரேவோ பிந்துக தஸ்மாத் புத்ரார்த்தம் மாதரம் சுரஞ்சதி ரோகதி. இதன் பொருள் புத்திரார்த்த நிமித்தம் தாய் தமக்கை மகள் பிள்ளை யாரோடாயினும் கூடலாம் என்பதாம். இதுதான்ப்பா விஷயம்.
பிரம்மன் சொல்றார் தான் உருவாக்கிய அந்த பத்மை என்கின்ற மகளிடம். இதை நீங்க எங்கன்னு போய் சொல்லுவீங்க? இதைத்தான் மனுநீதி என்று இவர்கள் கொண்டாடுகிறார்கள். இப்ப புரியுதா ஏன் இவங்க இந்த மனுநீதியை அதிகமா பேச மாட்டேங்கிறாங்க சங்கிகள் அப்படிங்கிறது? ஏனென்றால் அது சொல்லப்பட்டிருப்பது எல்லாமே இப்படி கலாச்சார விரோதம், மனித விரோதம், பண்பாட்டு விரோதமான செய்திகள் தான். இவர்கள் சொல்கிறார்கள் பிரம்மனின் முகத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு. அப்படித்தான் இவர்கள் எல்லோரும் பிறந்திருக்கிறார்கள். அந்த பிரம்மன் மோகித்ததால் வந்த பிள்ளைகள் தான் இந்த சங்கிகள், வந்தேரிகள். வெளிநாட்டிலிருந்து வேறு நிலத்திலிருந்து நம்முடைய இந்தியாவிற்கு வந்து தங்களை இங்கே நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்ற இவர்கள் எல்லோரும் வந்தேரிகள், வைதீகர்கள் எல்லோரும் பிரம்மனின் முகத்திலிருந்து பிறந்ததாக பெருமையாக பேசுகிறார்கள். அவர்கள் அப்படி பிறக்கவில்லை. தன்னுடைய மகளை பிரம்மன் திருமணம் செய்து கொண்டு அதன் மூலமாக பெற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிரம்மனே இந்த சமஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்வதாக மனுநீதியில் இருக்கிறது. அதன் அர்த்தம் புத்திரார்த்த நிமித்தம் தாய் தமக்கை மகள் பிள்ளை யாரோடாயினும் கூடலாம் என்பதாகும். இதற்கு தந்தை பெரியார் ஒரு முன்னுரையும் எழுதியிருக்கார். என்ன தெரியுமா சொல்றார்? தமிழ் பெருமக்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். பிறவி இழிவு ஒழிப்பு என்பதில் தான் நமது உரிமை விடுதலை அடங்கி இருக்கிறது. ஆகவே அருள் கூர்ந்து இதனை ஆழ்ந்து சிந்தித்து இக்கொடுமைகளை கண்டு நியாயமான உணர்ச்சி, ஆத்திர உணர்ச்சியையும் நெஞ்சம் பதறும் நிலையையும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உலகில் எந்த நாட்டிலாவது சொந்த நாட்டு மக்களை, உழைக்கும் மக்களை வேறு இனத்தவர் தங்களது வைப்பாட்டி மகள் என்று அழைக்கக்கூடிய அநீதியும், அந்த அநீதியின் அடிப்படையிலே அமைந்த சட்ட நீதி அமைப்புகளும் அதை பாதுகாக்கும் அரசாங்கமும் இவ்வளவு இழிவிலிருந்தும் அதை பற்றி சிறிது கூட லட்சியம் செய்யாத மானமற்ற சுயநல மக்கள் கூட்டமும் எங்காவது உண்டா என்று ரௌத்திரம் பொங்க கேள்வி கேட்கிறார் தந்தை பெரியார். அவர் பயன்படுத்தியது மனுநீதியில் இருக்கின்ற அந்த சமஸ்கிருத வாசகம். அதை மக்களுக்கு எளிமையாக சொல்வதற்காக தமிழிலும் கூறுகிறார். ஆனால் இதை தந்தை பெரியாரே சொல்லிவிட்டதாக ஒரு புரட்டை இவர்கள் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதை நீங்க திரும்ப திரும்ப மக்களுக்கு பரப்புங்க தயவு செய்து. ஏனென்றால் தந்தை பெரியார் இப்படி சொல்லவில்லை என்பதற்கான ஆதாரம் நம்மிடமே இருக்கிறது, மனுநீதியில் இருக்கிறது. எந்த அத்தியாயம் எந்த ஸ்லோகம் என்பதெல்லாம் கூட நம்முடைய தந்தை பெரியார் கொடுக்கிறார். மனு அத்தியாயம் 1 ஸ்லோகம் 58. இதை விட வேற என்னப்பா ப்ரூஃப் வேணும்? அதனால ஆட்டுக்குட்டி சொல்லுச்சு இல்ல, சாயங்காலத்துக்குள்ள நான் ப்ரூஃப கொடுத்துறேங்கன்னா, சான்றை கொண்டு வந்து கொடுத்துறேங்கன்னா அப்படின்னாரு. அப்புறம் இந்த ஆமைக்கறி என்ன சொல்லுச்சு? இருக்கிற சான்றுகளை எல்லாம் அழிச்சிட்டீங்கன்னா எப்படி நாங்க சான்று கொடுக்கறது, நாட்டுடைமை ஆக்கணும் தந்தை பெரியார் நூலை அப்படின்னு அது ஒரு அருள்வாக்கு சொல்லிச்சு. இதுக்கெல்லாம் என்ன பதில்னா, எந்த நூலும் அழிக்கப்படவில்லை, எல்லாமே பத்திரமாக இருக்கிறது. இன்னைக்கு பிபிசி எடுத்து போட்டிருக்கா இல்லையா? எடுத்து போட்டிருக்குல்ல. அப்ப இந்த நூல்கள் உலகெங்கும் கிடைக்கின்றன.
படிச்சு பார்க்கணும். 20,000 புத்தகம் படிச்சேன்னு தோளை தட்டி கொள்கின்றவர்கள் இந்த நூலை படித்திருக்க மாட்டார்கள் நிச்சயமா. அவர்கள் வணங்குகின்ற அந்த மனுநீதியே படிச்சிருக்க மாட்டாங்க. ஏனென்றால் மனுநீதி முற்ற முழுக்க ஆபாச குப்பை, அநீதி, மனித குலத்துக்கு எதிரான அநீதி. அதனால்தான் தந்தை பெரியார் அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அதில் சொல்லப்படுகின்ற கருத்துகள் எல்லாமே மனித குலத்துக்கு பொருந்தாதவை. அதனாலதான் தந்தை பெரியார் அதை மிக மிக ஆத்திரத்தோடு மிக மிக ரௌத்திரமாக எடுத்து கூறினார் நம்முடைய தமிழ் மக்களுக்கு. அதன் மூலம் நமக்கு இந்த வைதிகர்களை பற்றி, சங்கிகளை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் என்பதுதான் நிஜம். அவரே கேட்கிறார் இல்லையே, எங்கேயாவது உலகத்துல இப்படி நடக்குமா? தன்னுடைய வைப்பாட்டியின் மகள்கள் என்று குழந்தைகள் என்று ஒரு குலத்தை அநீதியாக அழைத்து விட்டு அவர்களை ஆட்சி செய்கின்றார்கள் இவர்கள் என்று அவருக்கு பதைபதைப்பாக இருந்திருக்கிறது. அதனால்தான் திராவிடர் கழகம் என்பதையே உருவாக்கினார், உண்டாக்கினார். அதுதான் இன்றளவும் நம்முடைய தமிழ்நாட்டின் அடையாளமாக இருக்கிறது. அதனுடைய நீட்சியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியாரின் கொள்கைகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் அத்தனை பேருமே தந்தை பெரியாரால் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோம், சிந்திக்கின்ற நிலையை உருவாக்கி இருக்கிறோம். உன் அறிவு பெரிது, அதை சிந்தி என்று சொன்னவர் நம்முடைய தந்தை பெரியார். ஆனால் மனுநீதியில் சொல்கிறது, முகத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான், பார்ப்பனர்கள் மட்டும்தான் கல்வி கற்க வேண்டும், மற்ற வைசியர், சத்திரியர், அருந்ததியர் இவர்கள் யாருமே கல்வி கற்க கூடாது. அப்படி யாராவது கல்வி கற்றால் அவர்களின் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று சொன்ன இந்த மனுநீதி பெரிதா, அல்லது எல்லோரும் கல்விதான் ஆயுதம், பெண்களின் கையில் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்று சொன்ன தந்தை பெரியார் சொன்ன அந்த கைத்தடி அதுதான் நம்முடைய ஆயுதமாக இருக்கிறது என்பதை நாம் உரக்க சொல்லியாக வேண்டும். இந்த ஆமை கறிக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் ஒரே பதில், தந்தை பெரியார் மனுநீதியை கோட் பண்ணி மேற்கோள் காட்டி பேசினார். எனவே மனுநீதியில் இருக்கின்ற பிரம்மனின் வாசகத்தை தந்தை பெரியார் சொன்னாரே தவிர தந்தை பெரியார் சொன்ன வாசகம் இல்லை அது என்பதை ஆணித்தரமாக உரக்க பேச வேண்டிய நேரம் இது.
இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, சீமான் சொல்கிறாரு, சரி இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சொல்கிறாங்க, இனி வரும் காலங்களில் பெரியாருடைய பிம்பங்கள் உடைக்கப்படும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க.
அவங்க அதை சொல்லட்டும், நாம சொல்லுவோம். இந்த சங்கிகளின் மனுநீதி என்கின்ற பிம்பத்தை உடைப்பதுதான் இனிமேல் நம்முடைய மிக முக்கியமான வேலையாக இருக்க முடியும். கோல்வாக்கர், சாவர்கர், இந்த மனுநீதி இப்படியாக இவர்கள் எந்த இடத்திலிருந்து பிறந்து வந்திருக்கிறார்கள்? பிரம்மன் தான் உருவாக்கிய பத்மை என்கின்ற மகளை மோகித்து அவர்கள் மூலமாக பெற்ற பிள்ளைகள் தான் வைதீகர்கள் என்று மனுநீதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிம்பத்தை நாம் உடைக்க வேண்டாமா? நாங்கள் புனிதமானவர்கள், நாங்கள் வேதம் கற்பவர்கள், நாங்கள் எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள். இந்த பூமியே பார்ப்பனர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்று இவர்கள் சொல்லுவதை பார்த்தால் சிரிப்பாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. தமிழிசை போன்ற நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கூட இந்த சங்கிகளுக்காக இப்படி ஒரு குரலை உயர்த்தி உண்மை எது என்று தெரியாமல் பேசுவதை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. இவர்கள் எல்லாம் எதை கற்றார்கள் என்று அவர் ஒரு மருத்துவர் வேற, அடிப்படையில் மருத்துவராக இருக்கும்போது அவருக்கு ஒன்று தெரிந்திருக்க வேண்டும். எந்த ரத்தத்திலாவது சாதி தெரிகிறதா? ஒரு மருத்துவராக நான் அவரிடம் இதை கேட்க விரும்புகிறேன். பிளட் குரூப் இருக்கலாம், A B A B A plus அப்படின்லாம் பிளட் குரூப் இருக்கலாம், ஓ குரூப் இருக்கலாம். ஆனால் அந்த பிளட் குரூப்ல சாதி தெரியுதா? ஆனால் இவர் பின்பற்றுகின்ற அந்த பிஜேபி சாதியைத்தானே மையமாக வைத்து தன்னுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படின்னா இவர்களிடம் எந்த விதமான நியாயமும் கிடைக்காது. எனவே இவர்களுடைய முகமூடியை, இவர்களுடைய பிம்பத்தை உடைப்பதுதான் நம்முடைய வேலையாக நாம் செய்தாக வேண்டும். உரக்க பேசுவோம். நிச்சயமாக தந்தை பெரியார் அவருடைய கைத்தடிதான் நமக்கான ஒரே ஆயுதம். அவர் இவர்களை இல்லாமல் ஆக்கினார், இவர்களை நொறுக்கி போட்டார், இவர்கள் இல்லாத ஒரு திராவிட நிலத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கினார். அதை இன்னமும் இவர்களால் மீட்டெடுக்க முடியவில்லை. இப்போது மட்டுமல்ல, இன்னும் 100 ஆண்டு கழித்தாலும் இவர்களால் தமிழ்நாட்டின் மண்ணிலிருந்து ஒரு கைப்பிடியை கூட எடுக்க முடியாது. அந்த அச்சத்தினால் தான் இன்றைக்கு அவர்கள் ஈரோடு கிழக்கு தேர்தலில் இருந்து பின்வாங்குகிறார்கள். இதே போன்ற ஒரு அச்சத்தோடு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இவர்கள் அத்தனை பேரும் பின்வாங்குவார்கள் என்பது நிச்சயம். அப்படி இவர்கள் பின்வாங்காமல் போட்டியிட்டாலும் கூட தமிழக மக்கள் இவர்களை ஓட ஓட விரட்டுவார்கள். நிச்சயமாக அவர்கள் டெபாசிட் கட்டுத்தொகை கூட வாங்க முடியாத ஒரு சூழலை நாம் உருவாக்கி காட்டுவோம் என்பது நிச்சயம்.
இறுதியாக இப்போ சீமான் மீது 20ஆம் தேதிக்குள்ள என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அறிக்கை கொடுங்கன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஆனால் இன்று வரை, இந்த நொடி வரை சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஏன் தமிழக காவல்துறையோ தமிழ்நாடு அரசோ தயங்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி பார்க்கறது?
இன்றைக்கு கூட அவர் அந்த பிரஸ் மீட்ல முற்ற முழுக்க பெண்கள் புடைசூழ நின்னுட்டு இருந்தாரு. அது எதுக்காகன்னு எனக்கு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருந்தது. பொதுவாக வீரம் பேசுவார், மீசையை முறுக்கி விட்டுக் கொள்வார், என்னை போல் யார் உண்டு, என்னை போல் பராக்கிரமசாலி யார் உண்டு, அச்சமில்லைதான் என்னுடைய குணம் அப்படின்னு தோளை தட்டி விட்டுப்பாரு. ஆனால் முற்ற முழுக்க இன்றைக்கு பெண்கள் புடை சூழ நின்று பேசினார் என்பதே அவருடைய வீரமின்மை என்கின்ற நிலையை காட்டுகிறது. கைது செய்யப்படுவோம் என்கின்ற ஒரு அச்சம் இருப்பதனால்தான் பெண்களை தன்னுடைய பாதுகாவலாக வைத்துக் கொண்டார். பெண்கள் பின்னாடி போய் நின்று தனக்கான பாதுகாப்பை தேடிக்கொள்கின்ற ஒருத்தரை எப்படி தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் இப்போது இருக்கின்ற கேள்வி. பெண்களை நான் கொச்சைப்படுத்தவில்லை, அவர்களுடைய வீரத்தை கொச்சைப்படுத்தவில்லை. ஆனால் அவர்களை தன்னுடைய பகடைக்காயாக பயன்படுத்திக் கொள்கின்ற ஒரு பகடி இவரை எப்படி நீங்கள் ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியும்? அதே போல்தான் தந்தை பெரியார் என்னுடைய கொள்கை தலைவர் என்று ஏற்றுக்கொண்டு அறிவித்தார் இல்லையா ஒருத்தர், ஞாபகம் இருக்கா அவருக்கு? அவரை வி சாலையில போய் நின்னு ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினாரு. இவங்கெல்லாம் வருவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வருவாங்க இல்லையா அப்படின்னு எழுதி கொடுக்கப்பட்ட வசனத்தை படித்தார். இன்னைக்கு தந்தை பெரியாரை அவர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த பக்கத்தில் இருக்கின்ற எல்லோரும் சங்கிகள் தான் என்பது நிச்சயமான ஒன்று. இவருமே பிஜேபியின் ஆதரவில் தான் வந்தார் என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர் இன்னைக்கு ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே. கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவரை பற்றி இவர்கள் இரண்டு பேரும் இரண்டு புழுகு மூட்டைகளும் இவ்வளவு கொச்சையான கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற 10 வயசு குழந்தை கூட தந்தை பெரியார் வாழ்க என்று சொல்லுகின்ற அளவுக்கு தந்தை பெரியாரை உள்வாங்கி இருக்கிறார். ஆனால் இவர் ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? அதை பத்தி யாருமே கேட்கலையா? தமிழ்நாடு அரசு ஏன் தயங்குகிறது என்பது அல்ல, தமிழ்நாடு அரசு மிகச் சரியாக தன்னுடைய கடமையை செய்யும். அதை மிக சமீபத்துல அண்ணா பல்கலைக்கழக அந்த விஷயத்துல அந்த அருமையான மாணவி விஷயத்தில் நாம் பார்த்தோம். அவள் புகார் சொன்ன அந்த 5 மணி நேரத்திற்குள் என்னவெல்லாம் நடந்தன, கைது நடந்தது என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அதனால் பொறுத்திருந்து பாருங்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இயங்குவது நம்முடைய முதல்வரின் இயல்பு இல்லை. எல்லாவற்றையும் மிகச் சரியாக துல்லியமாக ஆராய்ந்து சரியான நடவடிக்கை எடுப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றியாக நம்முடைய முதல்வர் நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நடக்கும், காத்திருங்க.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.